இந்த யந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அன்றாட லைஃப்ல ஃபோட்டோவும் டேட் ஆஃப் பர்த்தும். ஸோ இது எப்படின்னா, வணக்கம், நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுகிறேன். பிரியா விஜய் அக்கு சென்டர்லேருந்து சர்வ காரிய சித்தி யந்திரம் பற்றின டீட்டெயில்டு வீடியோ தான் இது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதுதான் வந்து சர்வ காரிய சித்தி யந்திரம். சர்வ காரிய சித்தி இயந்திரம் அப்படின்னாவே நம்ம எடுத்த விஷயங்கள், வேலைகள் எல்லாமே வந்து வெற்றி பெறதுக்கான இந்த எந்திரம் அப்படின்றது. ஸோ இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடு வந்து உங்களுக்கு இந்த லேமினேட் பண்ணி கொடுத்துருவோம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ போட்டு இந்த பிரத்யேகமான ரொம்ப சூட்சும சிம்பிள்ஸு, மந்த்ராஸு இது எல்லாமே வந்து இதில் வந்து இருக்கும். இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அந்த சக்ஸஸை வந்து அட்ராக்ட் பண்ணி வந்து கொடுக்கும். இதில் இது மட்டும் இல்லாமல் பிரத்யேகமான இதுக்கான மந்திரங்களும் வந்து ஓதப்பட்டு தான் இதை வந்து நம்ம கொடுக்கறது. இதுக்கு பேக் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த தகடுமே வந்து வந்துடும். இதுதான் அந்த யந்திரம். இந்த யந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்த இதுக்கு வந்து எங்களுக்கு தேவைப்படுறது உங்களுடைய ஃபோட்டோவும் டேட் ஆஃப் பர்த்தும். ஸோ இது எப்படின்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வச்சு உங்களுடைய என்னென்ன கிரகங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்குது, என்னென்ன கிரகங்கள் வந்து சாதகம் இல்லாமல் இருக்குது, அந்த கிரகங்களை எப்படி வந்து உங்களுக்கு வந்து சாதகமாக்குறது அப்படின்றது தான். எப்படி சாதகமாக்குறதுன்னா உங்களுக்கு நம்ம இதை கொடுக்கும் போதே அந்த கிரகங்கள், எந்த கிரகங்கள் வந்து சாதகமாக இல்லையோ அந்த கிரகங்கள் எல்லாமே இங்கே வரவழைச்சு உங்களுக்கு சாதகமாக செயல்படுற மாதிரி பண்ணுறது தான் இந்த யந்திரம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் இது. ஸோ உங்களுக்கான இந்த பிரத்யேகமான யந்திரம் தந்தோம்னா மற்றவங்களோட கை வந்து இதில் படக்கூடாது. இப்போ நம்ம இது பண்ணி உங்களுக்கு தந்துடுறோம்னா மற்றவங்க யார்கிட்டையுமே இதை நீங்கள் வந்து தரக்கூடாது. உங்களுடைய பர்சனலைஸ்டு கோவிலுக்கு போறீங்க, அப்போ நீங்கள் வச்சு கும்பிடுறீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். அதை தவிர வேற யாருக்குமே நீங்கள் வந்து தொட கொடுக்கக்கூடாது. ஏன்னா இது அவ்வளோ அவ்வளோ பவர்ஃபுல். ஃபுல்லாக வந்து உங்களுக்கான ஸ்பெஷலாக எனர்ஜைஸ் பண்ணி இதற்கான சொன்னது போல பிரத்யேகமான மந்திரங்கள் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் சொல்லி முறையாக வந்து பூஜை செய்து இதுக்கு வந்து சாமி கிட்ட வச்சு எடுக்கிறது மட்டும் இல்லை, இதுக்கான ரொம்ப ஸ்பெஷல் மந்திரங்கள், அதே மாதிரி அதுக்கான முறைகள் எல்லாமே இருக்குது. அது நல்ல நாள் பார்த்து சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. அதுபடி வந்து பண்ணுற யந்திரம் அது. அதனால தான் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த இது நீங்கள் வந்து எங்கே வச்சுக்கலாம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். இப்போ வந்து எய்தர் ஜென்ஸாக இருந்தால் நீங்கள் பாக்கெட்டில் வந்து வச்சுக்கலாம். இல்லை இப்போ லேடிஸ் அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களுடைய ஹேண்ட்பேக்கோ பர்ஸோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ்வலாக கேரி பண்ணுறதுல வந்து வச்சுக்கலாம். இல்லை இப்போ நார்மலாக இருக்கும்போது நீங்கள் பூஜை அறையில் கூட வந்து வைக்கலாம் தாராளமாக. வெளில போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இதை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் எந்த செயலுக்காக அந்த காரியம் நீங்கள் வந்து போகிறீங்களோ, அந்த வேலை போகிறீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வேலை தேடி போகிறீங்க, இல்லை ஒரு நிலம் வாங்க, இல்லை நிலம் விற்க, ஜுவல்ஸ் வாங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு சமாதானமாக பேச, அந்த மாதிரி இதுக்குதான்றது இல்லை. எந்த விஷயங்கள் உங்களுடைய அன்றாட லைஃப்பில் உங்களுடைய அஃபீஷியல் ஆகட்டும், பர்சனல் ஆகட்டும், உங்கள் சேலரி ஹைக்கோ, ப்ரமோஷனோ, வேலை நல்லா கிடைக்கவோ, இல்லை வீட்டில் வந்து கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தைங்க சொல் பேச்சு கேட்க, எதுக்கு வேணாலுமே நீங்கள் டே டு டே லைஃப்பில் உங்களோட தேவைகள் எல்லாத்துக்குமே இந்த எந்திரம் வந்து பயன்படும். அதனால தான் சர்வ காரியம், எல்லா விஷயமும் சித்தி பெற, வெற்றி பெற இந்த யந்திரமானது வந்து உபயோகித்து கொள்ளலாம். ஸோ நீங்கள் வந்து லே எங்கே வேணாலுமே இதை வந்து வைக்கலாம். பாக்கெட்டில், பர்ஸில், ஹேண்ட்பேக்கில் வைக்கலாம். இல்லைன்னா சாமி ரூமில் கூட நீங்கள் வந்து வைக்கலாம். வெளில போகிறீங்கன்னா நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்து போகலாம். உங்களுடைய காரியம் வந்து வேலைகள் வந்து நிச்சயமாக வந்து ஜெயம் பெறும். ஸோ இந்த கஸ்டமைஸ்டு பர்சனலைஸ்டு இந்த யந்திரம் வேணுன்றவங்க எங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கிற நம்பரில் வந்து தொடர்பு கொண்டு எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இந்த முறைப்படி இது எல்லாமே ஸ்பெஷலாக எல்லாமே பண்ணி உங்களுக்கு வந்து செஞ்சு அனுப்புவோம். நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம். நேரில் இல்லைனா வெளியூரில் இருக்குன்னா உங்களுக்கு கொரியர் மூலமாகவும் சேஃபாக உங்களை வந்து அடைய செய்யும். உங்களுக்கு கிடைச்ச பிறகு நீங்கள் என்ன பண்ணணுன்றதும் டீட்டெயிலாக நாங்கள் வந்து சொல்லுவோம். இதை வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாமே வந்து சக்ஸஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி.